தாயான தெய்வமே, எங்களின் துணையான தெய்வமே, அன்னையின் பிள்ளை அவலமாய் நிற்பதில்லை என்றார்கள் எமது பெரியோர்கள். இக்காலை வேளையிலே சுடற்கண்டு நலம் காணும் உலகின் தாவரங்கள் ஜீவராசிகளோடு எங்களது குரலையும் ஒன்றிணைத்து உமக்கு நன்றி கூறுகின்றோம். அவர் சொல்லுவதெல்லாம் செய்யுங்கள் என்ற அன்னை மரியாளின் வழி தொடரும் பிள்ளைகளாம் எங்களை நீர் பரிபூரணமாக ஆசீர்வதியும். யோசனையில் பெரியவரே என்று அன்னை மரியாளின் ஆன்மீகத்தை தம் வாழ்வாக்கிட முயற்சி செய்து கொண்டிருக்கும் மரியாளின் சேனை, மாதா சபையினர் மற்றும் பல்வேறு பெண் துறவற சபையை சார்ந்த சகோதரிகளுக்காக சிறப்பாக ஜெபிக்கின்றோம். மரியாளின் துணையோடு இயேசுவிடம் செல்வோம் என்கிற இவர்களின் வாஞ்சையை விசாலப்படுத்தும். அன்னை மரியாளின் அற்புத குணங்களான தாழ்ச்சி, இறை விருப்பத்திற்கு தலை வணங்குதல், தேவையில் இருப்போருக்கு உதவிக்கரம் நீட்டுதல், இறுதி வரை உறுதியாக கொண்ட கொள்கையில் பிடிப்போடு வாழ்தல் இவற்றை இவர்கள் தம் வாழ்வில் கடைபிடிப்பார்களாக. இறை சித்தமே என் சித்தம் என வாழ்ந்து எங்களுக்கு வழிகாட்டிய மரியன்னையின் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.